Guys, எல்லாரும் வீடியோவில் தமிழைனை பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆக்சுவலாக ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடியை நம்ம தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போறாருங்க. இது அஃபிஷியல் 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 அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா நியூஸ்லயும் போட்டுட்டாங்க. சோசியல் மீடியா ஃபுல்லாகவே viral ஆகிட்டு இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் சென்னை பனையூரில் உள்ள கட்சி ஆஃபீஸில் தாங்க நாற்பத்தஞ்சு அடி உயர கொடிக்கம்பம் பார்த்தீங்கன்னா பணிகள் வந்து நிறைவடைஞ்சிருக்குதான். இப்போ இது போக பார்த்தீங்கன்னா அது தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கிறாராம். மஞ்ச வேட்டி மஞ்ச ஷர்ட் போட்டு விரதம் இருக்கிறாராம். கட்சியோட நல்ல இதுக்காக சொல்லி அவர் விரதம் இருக்கிறாராம். ஸோ இது போக பார்த்தீங்கன்னா தமிழகம் மற்றும் புதுச்சேரி கேரளாவில இருந்து முன்னூறு நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இதுல பங்கேற்க போறாங்களாம். ஸோ இப்படி ஒரு சூப்பரான நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் viral ஆயிட்டு வருதுங்க. ஸோ நம்ம எப்படான்னு காத்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம தளபதி தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடி லான்ச் ஆக போகுது ஆகஸ்ட் டுவெண்ட்டி டூ. ஸோ அது என்ன கலர்ல இருக்குன்னு சொல்லி நீங்க கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஸோ நான் நான் வந்து ஈகர்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுக்காக ஸோ இது மட்டும் போக இதுல இல்லாம என்னன்னா நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியில பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் பக்கத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு நடக்க போகுது. ஸோ அதுவும் அஃபிஷியலா வந்துருச்சு. ஸோ அதுவும் இன்னும் கூடிய விரைவில் வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இதுக்காக தான் இந்த நியூஸ் நான் சீக்கிரம் போட்டோம்னு சொல்லி இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இது போக நம்ம கோட் போடுற ட்ரைலர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதுல என்ன சஸ்பென்ஸா என்னென்ன கேரக்டர்லாம் கேமியோ ரோல்ஸ்லாம் பண்றான்னு பாத்தீங்கன்னா நம்ம எம் எஸ் தோனி பாத்தீங்கன்னா அதுல வந்து கேமியோ ரோல் பண்றாருங்க. ஸோ அது மட்டும் போக நம்ம கேப்டன் விஜய்க்கு வந்து அதுல நடிக்கிறாரு. ஸோ அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அதுல ஒரு கேமியோ பண்ணிருக்காராம். ஸோ அப்புறம் த்ரிஷா, ஆக்டர் த்ரிஷா ஒரு சாங் வந்து பிளே பண்ணிருக்காங்களாம் அதுல. ஸோ இப்படி வந்து பாத்தீங்கன்னா நாலு பேர் கேமியோ ரோல் இல்லாம இன்னும் சஸ்பென்ஸா எக்கச்சக்கமான சர்ப்ரைசஸ் எல்லாம் நம்ம வெங்கட் பிரபு வச்சிருக்காராம். இந்த நியூஸ் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சஸ்பென்ஸா வந்து இருக்குது. ஸோ இது மட்டும் போக தோனி பாத்தீங்கன்னா இந்த படத்துல இருக்கிறாருன்னு சொல்லி ட்ரைலர் கட்லயே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன லீட் கொடுத்துருக்காங்களாம். அதை பசங்க பாத்தீங்கன்னா போய் டீ கோட் பண்ணி பயங்கர viral ஆக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், இதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னும் வெங்கட் பிரபு என்னெல்லாம் சஸ்பென்ஸ் வச்சிருக்காருன்னு தெரியல. ஆனா இப்பவே பாத்தீங்கன்னா எங்க ட்ரைலர் தான் அதிக வியூஸ் போயிருக்குது, உங்க ட்ரைலர் ரொம்ப கம்மியா தான் போகுதுன்னு சொல்லி அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் இப்பயே கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ கைஸ், எவன் என்ன பண்ணா என்ன, நம்ம தளபதி நம்ம அண்ணனுக்கு நம்ம தான் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் கைஸ் இந்த வீடியோ. மறக்காம நான் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.